குமரியில் உடல் நலம் குன்றிய அல்லது எழும்ப திராணியற்ற நிலைதனை நீக்கம்பு என சொல்வது வழக்கு. இத பேச்சு வழக்குல கேட்டோம்னா, பிள்ளை உனக்கு என்ன நீக்கம்பா, எழுச்ச களியாத்தவன போல கிடைக்கிய நீக்கம் போன மற்றவனுக்கு நானே இந்த விடிய விடிய வேலையை முடிச்சோன்னு அந்த கறக்கத்துல கடந்து உறங்க நீக்கம்பா இப்படி போகும். நீக்கம்பு எனும் சொல் ஏதோ கலப்பு சொல் என தவறாய் நினைவீரேல். ஊழி நோய் எனும் காலரா நோய்தனை நீர்க்கெம்பு நோய் என சொல்வது வழக்கு. இந்த நீர்க்கெம்பு நோய்தனில் வாந்தியும் விடப்பேதியும் காணப்படும். அதிக நீர் கழிதலினால் தான் நீர்க்கெம்புதல் என்று பெயர். இந்த நீர்க்கெம்புதல் தான் வழக்கினில் நீக்கம்பு என மருவி கிடக்கிறது. அதாவது இந்த நோய் குறிகுணங்களை உடைய ஒருவர் எழும்ப முடியாமல் திராணியற்றவராய் கிடப்பர். இந்த நோய் இன்று வழக்கில் இல்லை என்றாலும் இந்த நோயின் ஒத்த குறிகுணங்களை உடைய ஒருவரை நீக்கம்பு என சொல்வது வழக்கில் தொடர்கிறது. ஆண்டுகள் ஆயிரம் கழிந்த பின்னும் இன்னும் பழமை மாறாமல் ஆரியமும் நவீனமும் பெரிதாய் கலவாமல் ஆதி தமிழ்.